நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஊரில் மாம்பழ சீசன் எல்லாம் முடிந்து போய்விட்டதா? இன்னும் விற்பனைக்கு இருக்கிறதா? ஒரு கிலோ மாம்பழம் எவ்வளவு என்று உங்கள் கருத்தை எனக்கு பதிவிடுங்கள். சந்தைகளில் இந்த மாம்பழத்தின் விலை எவ்வளவு என்று தெரியாது. எங்கள் கிராமங்களில் சில பேர் விற்க வருவார்கள், அவர்களிடம்தான் நான் வாங்கினேன். ஒருவர் ஒன்றரை கிலோ நூறு ரூபாய்க்கு கொடுத்தார். நான் வாங்கும்போது சுவைத்து பார்த்து வாங்கினேன். மிக சுவையாக தித்திப்பாக இருந்தது. அதனால் நம் குழந்தைகளுக்கும் கொடுத்து விடலாம் என்று வாங்கிவிட்டேன். இந்த மாம்பழம் அதிகமான வாசனையுடனும் அதிகமான சுவையுடனும் அதிகமான தித்திப்பும் கொண்டு இருக்கிறது. மாம்பழம் பிடிக்காதவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் எனக்கு உங்கள் கருத்துக்களை எதனால் பிடிக்காது என்று சொல்லுங்கள். இந்த மாம்பழத்தை வெட்டும்போது நான் சிறு வயதில் பாட புத்தகத்தில் படித்த ஒரு பாடல் ஞாபகம் வருகிறது. மாம்பழத்தை பற்றிய பாடல். மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், காம்பில் பழுத்த மாம்பழம், கமகமக்கும் மாம்பழம், அச்சு வெள்ள மாம்பழம், அல்வாய் போன்ற மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், தேன் போன்ற மாம்பழம், உனக்கும் வேண்டுமா எனக்கு கொஞ்சம் வேணும். இதுதான் அந்த பாடல் வரிகள். இந்த பாடல் உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.